மயிலாடுதுறை அருகே அரசால் வழங்கப்பட்ட மருந்துகள் மூட்டையாக வாய்க்காலில் கொட்டப்பட்ட நிகழ்வு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. வடகிழக்கு பருவமழை தீவிரமாக பெய்து வரும் நிலையில் மயிலாடுதுறை அருகே குளிச்சாறு கிராமத்தில் வடிகால் வாய்க்கால் தூர்வாரும் பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தூர்வாரிய பகுதியில் தமிழக அரசால் வழங்கப்பட்ட மருந்து மாத்திரைகள் மூட்டை மூட்டையாக கொட்டி கிடந்தது கண்டு பொதுமக்கள் அதிர்ச்சியடைந்தனர். மேலும் வாய்க்காலில் ஆயிரக்கணக்கான மாத்திரைகள், ORS கரைசல்கள், ஊசிகள் உள்ளிட்ட காலாவதியாகாத மருந்துகளும் காலாவதியான மருந்துகளும் மிதந்து சென்றன.
இந்த குளிச்சாறு வடிவாய்க்கால் வெட்டுறப்ப காட்டுக்குள்ள இருக்கிறது மருந்து வீணா போகாதும் இருக்கு, வீணா போனதும் இருக்கு. வீணா போகாம 2025 வரைக்கும் டேட்டு உள்ளதும் இருக்கு. அதே அரசு மருந்தாவது எல்லாம் டேப்லெட் தான் இருக்கு. எல்லாமே பேராசிட்டமால், பாலிஆக்சைடு, சத்து பவுடர் எல்லாமே இதில் அடங்கியிருக்கு. இவ்வளவு மருந்து இப்போ வேஸ்ட் ஆக்கி இங்கே கொண்டு குப்பையில கொட்டுற மாதிரி காட்டுல கொட்டி வச்சிருக்காங்க, யாருக்கும் தெரியாம. இது யார் செஞ்ச வேலைன்னு தெரியல.
அரசு மருத்துவமனைகளில் பல்வேறு மருந்துகளை தனியார் மருந்தகங்களில் வாங்க சொல்வதாக குற்றம் சாட்டும் பொதுமக்கள் அரசால் வழங்கப்பட்ட மருந்துகளை சாக்கு மூட்டையில் கட்டி வாய்க்காலில் வீசிய நபர்களை கண்டறிந்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை விடுத்துள்ளனர்.